ராதே கிருஷ்ணா. சமர்த்த ராமதாசர் அவதாரம் பண்ண ஜாம் அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய ரொம்ப விசேஷமான ஆஞ்சநேய மூர்த்தி இவர்தான். இந்த ஆஞ்சநேய மூர்த்தியை 108 நாள் தபசு பண்ணி பிரார்த்தனை பண்ணியிருக்கார் நம்முடைய சமர்த்த ராமதாசர். அவருக்கு பிரத்யக்ஷமாகி அனுகிரகம் பண்ண ஆஞ்சநேய மூர்த்தி இவர்தான். சமர்த்த ராமதாசரோட நித்தியம் பேசின ஆஞ்சநேய சுவாமி இவர்தான். இந்த ஆஞ்சநேயர் உங்களுக்கு ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், பக்தி, ஞானம் எல்லாம் தரட்டும். சரியா, நம்முடைய சத்ரபதி சிவாஜி மகாராஜ் எல்லாம் இந்து சாம்ராஜ்யம் ஸ்தாபிதம் பண்ணுறதுக்கான பலம் சமர்த்த ராமதாசர் கொடுத்தார். அந்த சமர்த்த ராமதாசருக்கு ராம பலத்தையும் சக்தியையும் கொடுத்தவர் இந்த ஆஞ்சநேய மூர்த்தி. இந்த ஆஞ்சநேய மூர்த்தியை இந்த கோவிலில் தான் நித்தியம் சமர்த்த ராமதாசர் தன்னுடைய எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணுவார். ஸோ சமர்த்த ராமதாசர் இன்ஸ்பிரேஷன் இந்த ஆஞ்சநேய மூர்த்தி. இங்கேயே இருக்கக்கூடிய அழகான சிவபெருமான், இதை பார்த்தேன்னா சிவபெருமானுக்கு முகமெல்லாம் வச்சிருக்கார். அதனால் சமர்த்த ராமதாசருக்கு அனுகிரகம் பண்ண ஆஞ்சநேய மூர்த்தி ஜாம்ப் அந்த இடத்துல இருக்கக்கூடிய விசேஷமான சின்ன ஆஞ்சநேயர் கோவில், ஆனால் பெரிய கீர்த்தி. சமர்த்த ராமதாசருக்கு ராமதர்சனமே பண்ணி வச்ச ஆஞ்சநேய மூர்த்தி இவர்தான். ராதே கிருஷ்ணா.